ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி உங்களுக்கு தெரியுமா நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தேசிய குழந்தை அறிவியல் மாநாடு 2023. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த 2023க்கான தேசிய குழந்தை அறிவியல் மாநாட்டை யார் ஏற்பாடு செஞ்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தேசிய குழந்தை அறிவியல் மாநாட்டில் வந்து தேசிய அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப சபை தான் இந்த 2023க்கான தேசிய குழந்தை அறிவியல் மாநாட்டை ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. குஜராத் அறிவியல் நகர சபையினால் குஜராத் மாநிலத்தின் அகமதாபாத் நகரில் இந்த மாநாடு நடத்தப்பட்டிருக்கு. ஸோ 2023க்கான தேசிய குழந்தை அறிவியல் மாநாடு எங்கே நடைபெற்றதுன்னா, குஜராத்தில் இருக்கக்கூடிய அகமதாபாத் நகரில் இந்த மாநாடு நடத்திருக்காங்க. இந்த மாநாடு நடத்தியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, குஜராத் அறிவியல் நகர சபை தான் நடத்திருக்காங்க. இந்த மாநாட்டுக்கான கருத்துரு என்னன்னு பார்த்தீங்கன்னா, உடல்நலம் மற்றும் நலவாழ்வுக்கான சூழல் அமைப்பை புரிந்து கொள்ளுதல் அப்படிங்கிறது தான் இந்த மாநாட்டோட கருத்துரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. தேசிய குழந்தை அறிவியல் மாநாடு வந்து 1993ஆம் ஆண்டு முதல் இந்தியாவில் நடைபெற்று வருது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ தேசிய குழந்தை அறிவியல் மாநாடு இந்தியாவில் எந்த வருஷத்துலேருந்து நடைபெற்று வருதுன்னா 1993. இந்த வருஷத்துக்கான, அதாவது 2023க்கான கருத்துரு தீம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உடல்நலம் மற்றும் நலவாழ்வுக்கான சூழல் அமைப்பை புரிந்து கொள்ளுதல் அப்படிங்கிறது தான் 2023க்கான கருத்துரு, அதாவது தீம்னு சொல்லியிருக்காங்க. 2023க்கான தேசிய குழந்தை அறிவியல் மாநாடு எங்கே நடைபெற்றிருக்குன்னா, குஜராத் மாநிலத்தில் இருக்கக்கூடிய அகமதாபாத் நகரில் இந்த மாநாடு நடத்தப்பட்டிருக்கு. இந்த மாநாட்டை நடத்தியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, குஜராத் அறிவியல் நகர சபை. Okay friends, thank you.